ஹலோ ஹால், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து சண்டே அதுவுமா ஒரே போரிங்காக போயிட்டு இருந்தது. நானும் மொபைல் பார்த்துட்டு இருந்தேன், டிவியில் மூவி பார்த்தேன், அப்போவும் போரிங்காகவே இருந்தது. சரி, வீட்டுக்கு வெளியே வந்து மருதாணி செடி இருந்ததுன்னு சொல்லிட்டு மருதாணி வந்து நானே உருவி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு சொல்லிட்டு கைக்கும் காலுக்கும் வச்சாச்சு.
சரி வைக்கலாமேன்னு.
இதில் வந்துட்டு என்னெல்லாம் போட்டேன்னா, அதுவும் நானாக போடல, எங்கள் மம்மி தான் போட சொன்னாங்க. சர்க்கரை கொஞ்சம், லவங்கப்பூ, எதுக்குன்னு தெரியல, ஆனால் போட சொன்னாங்கன்னு போட்டு அரைச்சேன். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தா காலில் ஃபஸ்ட்டு வச்சதுனால காலில் நல்லாவே செவந்திருந்தது. ஆனால் கையில் தான் லைட்டாக செவக்கவே இல்லை. எப்பயுமே உடனே வாஷ் பண்ணிடுவேன், அது கொஞ்ச நேரம் கழித்து டார்க் ஆகிடும். எப்படியோ ஒன்று சண்டே வந்து ஓட்டியாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி மருதாணி வைக்கிறது பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து காலில் இருந்தது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, நல்லா அழகாக இருந்துச்சு. கையில் தான் சுமாராக இருந்தது, பரவாயில்ல. டாட்டா.